திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா கோபால்பட்டி, செந்துறை, மணக்காட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் செய்தார். கோபால்பட்டியில் திலகபாமா பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த போது ஒரு முதியவர் திடீரென பிரச்சார வாகனத்தின் மீது ஏறி மைக்கை வாங்கி பேசத் தொடங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழ்நாட்டில் இரண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்வதால் எந்த பயனும் இல்லை என்று கூறிய அவர், மதுக்கடைகளே அதிகமாக திறக்கப்பட்டுள்ளது என குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டிற்கு நல்ல காலம் பிறந்துள்ளதால் பிரதமர் அடிக்கடி இங்கு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
உங்க பேரன் பேத்திய நம்ம சமுதாயம் முடிஞ்சாலும் அவங்க நல்லா வாழணும். அதுக்கு பாரத பிரதமர் தான் நமக்கு ஒத்து அஞ்சு லட்சம் ரூபாய் நிதி கொடுக்கிறாரு. காப்பீடு திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டம், ஏழை விவசாயிகளுக்கு பணம் கொடுக்கிறாரு, இலவச உணவு கொடுக்கிறாரு. அத்தனை திட்டையும் பாரபட்சம் பார்க்காம செய்யறாரு. நம்ம தமிழ்நாட்டுக்கு தன்னை தடவை வர்றாருன்னா நம்ம நாட்டுக்கு இப்பதான் நல்ல காலம் பிறந்திருக்கு. அதை நம்ம பயன்படுத்திக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.